சரி கிளம்பலாம். ஏதாவது ஒரு பாட்டு பாடுங்களா போகிற இடத்த பற்றி.
இருந்தாங்க.
ஓ ஐபிஎல் சீசனோட எஃபெக்ட் எல்லாம் கேட்ச் பிடிக்கிறதெல்லாம்.
கிரிக்கெட், அவர் கிரிக்கெட்டர் ப்ரோ.
அதான் ஐபிஎல்லோட எஃபெக்ட்டு. மீண்டும் தூவானம் வாட்டர் ஃபால்ஸை நோக்கி.
இல்லை,
ஏ யானைப்பாங்க, அதெல்லாம் செம்மையா ஏறும்.
நீ ஓடி பாரு, எங்க ஏறினாலும் அது வந்து தூக்கும். நீ ஓடி பாரு, யானை வருது ஓடி பாரு. இப்போ ஏன் ஓடுற?
ட்ரைனிங் தான்.
ப்ரோ யானை வந்துச்சுன்னா அந்த இது கும்கி படத்துல அந்த மாதிரி அப்படியே அதை டஸ்க்ல வச்சு போடுறேன். நீங்க அந்த பாட்டை போட்டு விடுங்க.
ஓஹோ,
ஐயோ ஆனந்தமே ஆனந்தம்.
பிஜிஎம் மட்டும் பத்தாது, உங்களுக்கு பாட்டு வேணும்.
ஆமாம் ப்ரோ.
லட்சுமி மேனனும் கேரளா தான், அப்படியே கூப்பிட்டுங்க, நல்லாயிருக்கும்.
1/4 கிலோமீட்டர் கூட வரல.
அதுக்குள்ளே 7 தடவை ரெஸ்ட்டு.
அந்த பாதையை திரும்பி பார்க்குறீங்களா?
நான் வேற அமர்நாத் போகிறேன்.
அதனால இப்போ இங்கே ட்ரையல் பண்ணி ட்ரெக்கிங் பண்ணிக்கிறீங்க.
எல்லாத்தையும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவோம்.
நீங்க எங்கேயா கூட்டிட்டு போறீங்க? இங்க பாருங்க, கூட்டிட்டு போற இடத்துல ஒரு டீ கடை இருக்குதா? ஒரு டீ தண்ணி கடை இருக்குதா?
ஒரு நூடுல்ஸ் கிடைக்குதா? ஒரு மேகி கிடைக்குதா?
ஒரு பிரெட் ஆம்லெட் கிடைக்குதா?
ஆ,
எங்க வந்து கூட்டு போயிருக்கிறாங்க பாருங்க. இந்த அப்படியே சொன்ன நான் வரல வரலன்னு.
ஒரு பிரெட் ஆம்லெட் கிடைக்குதா? இறங்கும்போது இப்போ இறங்கிடலாம், போகும்போது
போகும்போது தான் ஏறும்போது தான் இருக்குது.
ஏறும்போது தான் விஷயமே இருக்குது. ஃபுல்லாக ஏறணும்.
அப்பதான் கும்கி யானை வரப்போகுது.
அண்ணன் எவ்வளோ வேகமாக இறங்குறாரோ அதுக்கேற்ற ஏற்ற இறங்கணும்.
பின்னாடி அவர் ஐயப்பன் இருந்து பூஸ்ட் கொடுப்பார் எல்லாருக்கும். இல்லைன்னா ஒரு ஒருத்தராக தூக்கி கொண்டு விட்டுட்டு வரட்டும் மேலே.
வரும்போது யானையில தான் ப்ரோ வரோம் நம்ம.
அதான் நீ தூக்கின்னு போய்
யானை மேல ஏறி உட்காந்துட்டு தான் வரோம் வரும்போது.
பாப்பா யார் யார் நடக்கிறான்னு.
உங்களுக்கு வேணா சொல்லுங்க, ஒரு கும்கி வேணுமா கொம்பை வேணுமா உங்களுக்கு?
நான் வீட்டில் போய் வளர்க்க போறேன்.
இல்ல டிராப் பண்றதுக்கு உங்களை டிராப் பண்றதுக்கு எந்த டைப் வேணும்னு சொல்லுங்க, அந்த டைப்பா புடிச்சிடலாம்.
ஓ, யானையில் ரேபிடோவா? என்ன இப்பயே மூச்சு வாங்குது?
காட்டணும்ல.
ஓ, எஃபெக்ட்டு.
நீங்கள் வேற ராவா போடுவீங்க. இல்லை இவங்க ட்ரெக்கிங் போகிறாங்களா ஜாலியாக வாக்கிங் போகிறாங்களான்னு கேட்க போகிறாங்க.
கல் இருக்கும் ப்ரோ கீழே, இடிச்சிக்காதீங்க. ஆனால் இதுக்கு கரெக்டாக ட்ரெக்கிங் போகிறதுக்கு கரெக்டான டைம் எது தெரியுமா?
ம்
செப்டம்பர் அக்டோபர் மாதத்தில் வந்தீங்கன்னா கேரளாவோட மழை காலம் முடிஞ்சு நல்லா க்ரீனாக இருக்கும். அப்போ இன்னும் சூப்பராக இருக்கும்.
ம் ஸ்லிப்பரியாக இருக்கும்.
ஆனால் அங்கங்கே சேறு அது மாதிரி இருக்கும். இந்த பூச்சிகளோட சவுண்டு எல்லாம் வேறு லெவலில் இருக்குது. தூவானம் ஃபால்ஸ் ட்ரெக்கிங்.
இப்போ கைடு வர்றதுனால என்ன நம்மளுக்கு பெனிஃபிட்?
இந்த மாதிரி ஏதோ ஒரு அசாதாரண சூழ்நிலைகள் வருது, ஒரு மாடு, காட்டு மாடு வருது, பைசன், இல்லை யானை வருது அப்படின்னா அந்த டைமில் அவருக்கு எப்படி அதை சமாளிக்கணுங்கிறது தெரியும்.
ம்
ஏற்கனவே ட்ரைனிங் கொடுத்துருப்பாங்க கைடுக்கு.
ஓகே.
ஏன்னா பல வருஷமாக போகிறவங்க தான் கைடாக இருப்பாங்க.
ம்
புதுசாக யாருக்கும் கைடெல்லாம் வர முடியாது. அதே போல் அந்த கைடு எல்லாமே இந்த ஏரியாவில் உள்ள மக்களாக இருப்பாங்க.
ம்
இந்த ஏரியாவோட மலைகளை பற்றி அவங்களுக்கு தெரியும். நம்மெல்லாம் போய் கைடாக சேர முடியாது, சேர்க்கவும் மாட்டாங்க. இப்போ டைம் 12 ஆக போகுது.
நல்லா செங்குத்தாக இறங்குதே.
ஏறது இதே வழி தானே?
வேற வழி இருந்தாக்கா அதில் வரலாம்.
நான் என்ன பண்றேன், ஏறி ஒரு ரோட்ல நின்றுறேன், வண்டி எடுத்துட்டு வாங்க நீங்க.
வேற வழி வழி இருக்கு. அந்த பக்கமாக ஓரமாக போனால் அது இல்லாமல் பயங்கர ஏத்தமாக இருக்கும். இப்போ போகும்போது நல்லா ஸ்லீப்பாக இருக்கும்.
ம்.
ம் ம். நீங்கள் எத்தனை வருஷமாக இங்கே ஒர்க் பண்ணுறீங்க?
20 வருஷமா.
ஆ, 20 வருஷம்.
20 20 22 வருஷமா.
22 வருஷமாக நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க.
2002ல ஸ்டார்டிங்.
ஓ, 2002லேருந்து.
இப்போ 25,
ஓ.
23 வருஷம்.
ம் ம். அந்த மழை காலத்தை தவிர பாக்கி எல்லா டைமும் நீங்கள் டெய்லி போவீங்க.
ஆமாம், மழை காலத்துக்கு அங்கிட்டு போவோம் கல்ச்சர்.
ஓ, அதனால இந்த ஏரியா ஃபுல்லாக தெரியும் உங்களுக்கு.
ஆமாம்,
ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் போயிட்டு வரலாம், அப்படி தானே?
2-3 தடவைலாம் போயிட்டு இருந்தோம்.
ஓ, 3 தடவையெல்லாம் போயிருக்கீங்களா?
ஆமாம், இப்போத்த சுச்சுவேஷனை பொறுத்தளவில் ஒரு தடவை தான்.
ஓ, இப்போ 2 தடவை கூட போகிறதில்ல யாரும்.
இல்லை,
என்னாச்சு?
இன்னொரு ஒன்று.
2 தடவைலாம் போவோம், ஜஸ்ட்டு பொறுத்தளவில்.
ஆ ஆ ஆ ஆ. நாங்கள் நேற்றே வந்துட்டோம். நேற்று நாங்கள் வரும்போது ஒரு 1 மணி இருக்கும். கைடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
அதுதான் வேலை இருந்தால் தான் சம்பளம் இல்லாமல் யார் வேலை செய்வாங்க?
ம் ம் ம்
2000க்கு 3000க்கு
ம் ம் ம். குளிக்கலாமா கீழே?
குளிக்க முடியாது.
எங்கேயாவது எங்களை குளிக்க விடுங்க ஒரு 10 நிமிஷம்.
அப்படி குளிக்க விட முடியாது.
ம். எல்லாம் ஜென்ஸு மட்டும்தானே?
ஜென்ஸே இருந்தாலும் குளிக்க முடியாது.
ஒரு 10 நிமிஷம் குளிச்சுட்டு வந்தோம்னா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
குளிக்க முடியாது. குளிக்கணும்னா
எங்கேயாவது ஃபால்ஸில் குளிக்க முடியலன்னா கூட பரவாயில்ல, எங்கேயாவது கீழே குளம் மாதிரி தண்ணி கிடக்கும்ல, அதில் கொஞ்சம் குளிச்சா கூட ஓகே தான்.
அப்படின்னா ஃபால்ஸ் போக முடியாது.
ம் ம்.
அது ஓகேன்னா பக்கத்தில் எங்கேயாச்சும் போயிடலாம்.
இல்லை, ஃபால்ஸுக்கு போயிடுவோம், போயிட்டு அப்புறம் பார்த்துக்குவோம்.
அப்போ அங்கே போயிட்டு
அப்புறம் நடக்காது.
ம் ம் ம்.
பாம்பெல்லாம் இருக்கா இங்கே?
இருக்கான் ப்ரோ.
20 60 டைப் பாம்பு இருக்கு.
இருக்கு. பெரிய பாம்புன்னா எது?
மலைப்பாம்பு தான்.
500
மலை பாம்பு இருக்கா இங்கே?
ஆமாம்.
இருக்கு.
கிலோமீட்டர்.
ஓஹோ,
1 கிலோமீட்டர் கழிஞ்சிருக்கு.
1 கிலோமீட்டர் அந்த 1 kilometre completed, milestone completed.
இன்னும் 2 கிலோமீட்டர் போகணும்.
2 கிலோமீட்டர் ஆகியே.
தெரியுது தெரியுது. THOOVANAM WATERFALLS TREKKING. ஓ, நீங்கள் என்ன எடுக்கிறீங்களா? சிம்பிளாக ஒரு கேப் போட்டுக்கோங்க போதும். போய் சேர்றதுக்கே எப்படின்னு ஒரு அரை மணி நேரம் ஆகும். 12:30. அங்கே ஒரு அரை மணி நேரம். மறுபடியும் அங்கேருந்து ஒரு 1 மணிக்கு கிளம்புனா 3 மணிக்கு போயிடுவோம். சூப்பராக இருக்குது இடம், சூப்பராக இருக்குது. வாவ். கவனம் கவனம்.
ஓ, இந்த இதுல தான் அந்த வலிக்கு வலிக்கு விழுந்து விளையாடுவாங்க, அதான் அது.
நீங்களா எதையாவது குத்து மதிப்பாக பிளான் பண்ணாதீங்க. எவ்வளோ எவ்வளோ பெரிய மரம் அடிச்சுக்கிட்டு வந்திருக்கு. என்ன மரங்க அதெல்லாம்? செம்ம சூப்பராக இருக்கு. எவ்வளோ பெரிய கல் பாறை, வேற லெவலில் இருக்குங்க அந்த ஏரியா. செம்ம பியூட்டி. THOOVANAM WATERFALLS TREKKING. லேடிஸே நிறைய பேர் போகிறாங்க, அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை. ரிலாக்ஸாக அப்படியே போயிட்டு வாட்டர் பாட்டில் எடுத்துக்கோங்க, ஏதாவது ஸ்நாக்ஸ் இருந்தால் எடுத்துக்கோங்க, ஜாலியாக போய் நடக்கலாம்.
சூப்பராக இருக்குல்ல இந்த இடம்.
ம்.
வாவ்.
ஏதோ தண்ணி ஓடுற இடம்ல.
இதெல்லாம் பூ காஞ்சி போய் கிடக்கு. இது என்ன மரங்க இது? குளிக்க முடியாதுன்னு சொல்கிறாரு, ஆனால் எப்படியாவது குளிச்சுட்டு தான் வரணும். பார்ப்போம். முக்கியமான வார்னிங், கைடு இல்லாமல் இங்கே இறங்கிட்டிங்கன்னா இந்த காட்டுக்குள்ளே 25,000 ரூபா ஃபைன் ஒருத்தருக்கு. Be careful. விட மாட்டாங்க. ஏன்னா ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்க அங்கங்கே இருப்பாங்க காட்டுக்குள்ளே. எப்படினாலும் மாட்டிக்கணும், தப்பிக்கவே முடியாது. இவங்க மூலமாக வந்தோம்னா ஒருத்தருக்கு வெறும் 300 ரூபாய் தான் சார்ஜஸ். ஒரு பாட்டில் ஃபுல்லாக இருக்குது, ஒரு பாட்டில் பாதி காலி. ஏ இங்கே ஒரு யானை. அப்போ யானை நிறையா இருக்குது. வண்டி சவுண்டு அது ஒரு பக்கம் கேட்டுக்கிட்டே இருக்கு.
வண்டி சவுண்ட் இல்லை ப்ரோ, தண்ணி சவுண்டு தான் இங்க.
ஆ
கன்ஃபார்ம் போலயே.
தண்ணி தான் ப்ரோ. அங்க பாருங்க, அங்க தெரியுது பாருங்க.
செம்மையாக கொட்டுதே.
ஆ
இதையெல்லாம் பார்த்தா குளிக்காம போனால் மனசு ரொம்ப உறுத்துமே.
கேட்டு பார்ப்போங்க.
அதெல்லாம் உண்டு, வாங்க பார்த்துக்கலாம். சூப்பராக தண்ணி கொட்டுது. ஏங்க யாரோ உக்காந்துருக்காங்க.
ம். மீன் பிடிக்கிறாங்க ப்ரோ.
மீனா இந்த காட்டுக்குள்ளையா? ஒன்று ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க. ஏ ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க காட்டுக்குள்ள.
தூண்டல் போட்டு.
இந்தா ஒன்று ரெண்டு பேர். ம்.
ஆ வாங்க.
என்ன போயிட்டு அனுபவப்பட்டு வந்தவர்கிட்டே நம்ம கேட்டுக்கோம்ல.
என்ன சொல்கிறாரு?
தண்ணி இருக்கு, ஆனால் உள்ளே போக முடியாது.
தண்ணி இருக்கு, ஆனா உள்ள போக முடியாது.
ஆ
ட்ரையெல்லாம் இல்லை, தண்ணி இருக்கு அப்படின்னு.
எப்படியாவது அவர்கிட்ட கைடு கிட்ட ஐஸ் வச்சு
எத்தனை பேர் ஆல்ரெடி ட்ரை பண்ணியிருப்பாங்க.
அதுக்கு தான் எக்ஸ்பீரியன்ஸை கேட்டுக்கிட்டேன். 22 வருஷமாக எத்தனை பேர் ட்ரை பண்ணியிருப்பாங்க
பார்க்கே பார்க்கே.
அப்படின்னா.
சீக்கிரம் வா.
ஆ என்ன லாங்குவேஜ் இது?
கும்கி கும்கி ப்ரோ.
கும்கியா?
காட்டுக்குள்ள வந்தோடனே காட்டு வாசியாவே மாறிட்டேன் நான்.
பாத்மே பாத்மே
கெட்டப்பு அப்படி இல்லையே.
ப்ரோ, மாறிடும். இப்போ கும்கி வந்ததும் மாறிடும்.
நம்ம கம்பெனி 1.5 மணி நேரத்துக்கு வந்தது மூச்சு அதிகம்.
ஏ இது என்ன இவ்வளோ பூச்சி இப்படி கத்துது?
அவனே உள்ளே
கொஞ்ச நேரம் உட்காரலாமா?
இந்த கீழே போய் உட்காந்துடலாம் ப்ரோ.
ரெஸ்ட்டு.
கீழே போய் உட்காரலாம்.
சோபா பள்ளம் பள்ளமாக வருது.
ப்ரோ பார்த்து வாங்க.
ஆ காலெல்லாம் இப்பயே செத்து போச்சு. இது என்ன ஊஞ்சல் ஆடலாமா அந்த இடத்துல?
என்னாச்சு?
ரொம்ப ஜாம் ஆகுதா?
அதெல்லாம் ஆகல.
ஜாம்லாம் ஆகல.
அங்கேருந்து அங்கங்க தண்ணிலாம் சுரக்குது.
அதுக்கு
ஏதோ என் உடம்பில் ஊற்று உருவாகிறது,
ஓ வாட்டர் ஃபால்ஸு.
நீர் சுரக்கிறது.
ஆ சுரக்கும் சுரக்கும். இதுக்குள்ளெல்லாம் சரியான பாம்பு இருக்கும். இதுக்குள்ளெல்லாம் அவ்வளோ பாம்பு இருக்கும்.
ம் பரவாயில்ல, நம்மளை பார்த்து பயந்து உள்ளே இருக்கும்.